காங்கிரஸோட எதிர்காலம் இனிமேல் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்ன்றதுக்கு இப்போ நடந்த இடைத்தேர்தலோட முடிவே ஒரு சாட்சியாக நான் பார்க்குறேன். இப்போ காங்கிரஸ் மட்டுமே தான் சார் பிஜேபிக்கு ஒரு மாற்றாக இருக்க முடியும். இங்கே ஆக்சுவலாக இது காங்கிரஸ் மட்டுமே தான் நேஷனல் லெவலில் ஒரு பெரிய கட்சியாக இருக்குது. காங்கிரஸ் மட்டுமே தான் வந்து கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரையும் இருக்குது. பிஜேபிக்கு மாற்று என்கிற ஒரு கட்சியை நீங்கள் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பல்வேறு மாநில கட்சிகள் ஸ்ட்ராங்காக இருக்கலாம். வெஸ்ட் பெங்காலில் மம்தா இருக்கலாம், அல்லது வேற ஒரு இடத்துல இன்னும் அகிலேஷ் உத்தரப்பிரதேசில் கூட இருக்கலாம். ஆனால் அடிப்படையாக காங்கிரஸ் என்கிற ஒரு கட்சிக்கு தான் இந்தியா முழுக்க செல்வாக்கு இருக்கிறது. அதே மாதிரி ராகுல் என்கிற ஒருத்தருக்கு தான் மோடிக்கு அடுத்தபடியாக தற்சமயம் செல்வாக்கோட இந்தியா முழுக்க இருக்கிறவர் ராகுல் மட்டும்தான். அந்த செல்வாக்கோட இன்னும் கொஞ்ச நாளில் அவர் மோடிக்கு ஈக்குவலான ஒரு செல்வாக்கை வந்து ராகுல் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த ராகுலை பின்பற்றி பிரியங்கா காந்தி பாலிடிக்ஸில் வர்றதுன்றது காங்கிரஸ் பாலிடிக்ஸில் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அவங்க வந்து ஒரு அவங்களுடைய பணி வந்து கணிசமான ஒரு காங்கிரஸ் வெற்றிக்கு ஒரு கணிசமான ஒரு பங்களிப்பு வந்து பிரியங்கா காந்தியோட பங்களிப்பு என்பது என்னுடைய கருத்து. ஏன்னா அவங்க வந்து பல இடங்கள் அவங்க பிரச்சாரம் செய்தது என்பது மக்கள்கிட்ட நன்றாகவே ஈடுபட்டது என்பது என்னுடைய கருத்து. அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது வயநாட்டில் வந்து அவங்க போட்டி போட்டு வெற்றி பெற்றால் நிச்சயமாக காங்கிரஸுக்கு வந்து அது ஒரு கூடுதல் பலமாகத்தான் இருக்கும். அது ராகுல் காந்தி தான் காங்கிரஸுடைய தலைவர், அல்லது காங்கிரஸ் கட்சி பெரும்பான்மை 29 எலெக்ஷனில் பெற்றால் அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனால் பிரியங்கா காந்தியோட ரோலும் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா வந்து பிரச்சாரம் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். பிரியங்கா காந்தியை பொறுத்த மட்டும் வந்து அவங்க ஒரு இந்திரா காந்தியோடைய வாரிசாக வந்து இந்த வடநாட்டு மக்கள் அவங்கள பார்க்குறாங்க ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து நிச்சயமாக வந்து ஏன் வந்து இந்திரா காந்தி பேரை ஸ்பாயில் பண்ணுறாங்க இந்த பாஜக, அவசர நிலையை கொண்டு வராங்க, அவசர நிலை நினைவு நாள், கருப்பு தினமெல்லாம் கொண்ட அந்த ஜூன் 25 வந்து நாங்கள் வைக்க போகிறோம்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த இந்திரா காந்தியோட நினைப்பு வந்து பிரியங்கா காந்தியை பார்க்கும்போது இந்திரா காந்தியோட நினைப்பு வருது ஆக்சுவலாக மக்களுக்கு. இந்திரா காந்தி மாதிரியே இருக்காங்க இந்திரா காந்தி. ஸோ இந்திரா காந்தியோட பேரை ஸ்பாயில் பண்ணிட்டா நேச்சுரலி பிரியங்கா காந்தி, காங்கிரஸ் பிரியங்கா காந்தியோட பேரும் ஸ்பாயில் ஆகிடுன்றதான் பாஜகவுடைய எண்ணமாக இருக்குது. அது அவசர நிலையெல்லாம் தாண்டி நம்ம ரொம்ப கடந்து ரொம்ப வருஷம் வந்துட்டோம். அந்த அவசர நிலைக்கு வந்து இந்திரா காந்தியை மன்னிப்பு கேட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களே 1980 எலெக்ஷன்ஸில் அவங்களே ஜெயிச்சாங்க ஆக்சுவலாக.
இல்லை, ஒரு குடும்பம் மட்டுமே வாழ்கிறதுன்னு மோடி சொல்றது வந்து எடுபடாதா?
இல்லை, ஒரு குடும்பம் மட்டும் வாழ்கிறது கிடையாது சார். ஒரு குடும்பம் மட்டுமே நாட்டை காக்க பாடுபடுகிறது. அப்படிதான் நீங்கள் பார்க்கணும். அவர் சொல்லுவார் ஒரு குடும்பம் மட்டுமே வாழ்கிறதுன்னு. அந்த குடும்பத்தை நம்பி தான் அந்த காங்கிரஸ் கட்சி இருக்குது சார். காங்கிரஸ் கட்சி அவங்களுக்கு என்னன்னா, இந்த குடும்பத்தை நம்பி இந்த காங்கிரஸ் கட்சி இருக்குது, இந்த காங்கிரஸ் கட்சியை நம்பி மக்கள் ஓட்டு போடுறாங்களேன்னு அந்த வெறுப்பில் அவங்க பேசுகிறாங்க ஆக்சுவலாக. பட் அவங்க காங்கிரஸுக்கு பலம், காங்கிரஸுக்கு வந்து பிரியங்காவும் ராகுலும் ஒரு பலமாக இருக்காங்க சார். அந்த அந்த கட்சியில் அவங்கள விட்டால் யார் தலைமை பொறுப்பேற்க முடியும்? நடுவில் நரசிம்ம
இல்ல, ராகுல் காந்தி பிரிட்டிஷ்காரர்னு ஒருத்தர் கேஸ் போட்டிருக்காரு, இதை வச்சு அது வந்து
இல்லை, இதெல்லாம் வந்து ஒரு பரபரப்புக்காக பல பேர் கேஸ் போடலாங்க. இதெல்லாம் வந்து ஒரு சென்சேஷனுக்காக பண்ணுற ஒரு விஷயங்கள். நமக்கு தெரியும் ராகுல் காந்தி யாருன்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், பிரியங்கா காந்தி யாருன்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், சோனியா காந்தி யாருன்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், ராஜீவ் காந்தி யாருன்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இதை வந்து தெரியாம சில பேர் கேஸ் எல்லாம் போடுவாங்க. அவர் இத்தாலிக்கு போனார், அங்கே ஒருத்தரை பண்ணார், இங்கே போனார், ஸ்பெயினில் போனார், ஒரு காதலிச்சார். இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுறதுக்கு வேணால் பயன்படுமே தவிர, இந்த காங்கிரஸ் என்கிற கட்சி கிட்டத்தட்ட பாஜக ஈக்குவலாக நாடு முழுக்க இருக்கிற ஒரு கட்சி, அதோட இமேஜை டேமேஜ் பண்ணுறதா நினச்சிட்டு நீங்கள் ராகுல் காந்தியும் பிரியங்காவும் நீங்கள் அட்டாக் பண்ணுறீங்க நீங்கள் ஆக்சுவலாக. ஆனால் இது மாதிரிலாம் அட்டாக் பண்ணால் தமிழ்நாடு இந்தியாவில் இருக்கிற மக்கள் வந்து அதை ஓரளவுக்கு வந்து அதை பிரித்து பார்க்கறதுக்கு கற்றுக்குறாங்க. அதை நீங்கள் வந்து உங்களுடைய தோல்வியை மறைப்பதற்காக நீங்கள் ராகுல் பிரியங்கா என்கிற தனிநபர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க. எப்படி இங்கே அண்ணாமலை வந்து ஆருத்ராவை பற்றி கேட்டால் உடனே செல்வ பெருந்தகை மேலே திருப்பி விட்றாரோ, திசை திருப்பி விட்றாரோ, அந்த மாதிரி நீங்கள் எதுக்கு எடுத்தாலுமே இந்திரா காந்தி, நேரு, இந்த மாதிரி உங்களுடைய செயல்பாடு என்ன, நீங்கள் என்ன பண்ணீங்க நாட்டில்? 45 வருஷம் இல்லாத வேலை இல்லாத நாட்டை இங்கே இருக்க நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? எத்தனை கோடி பேருக்கு வேலை கொடுக்க போகிறீங்க?
இல்லை, அதுதான் 14 வருஷத்துக்கு 14 வருஷமா தான் இந்தியா தலை நிமிர்ந்ததுன்னு ரஷ்யாவில் பேசுறாரே மோடி.
அவர் பேசுவார் சார், அவர் அப்படிதான் பேசுவார். அவருடைய பேச்சு எந்த விஷயத்தில் தலை நிமிர்ந்து சொல்லுங்க நீங்கள். அதான் சொல்லணும் இல்லையா? இந்தியர்கள் போய் ரஷ்யா ஆர்மியில் வேலை செய்கிறாங்க, அது தலை நிமிர்ந்ததா? அதை நீங்கள் என்ன போனவொடனே என்ன பண்ணியிருக்கீங்க? ரஷ்யா எங்கள் இந்தியர்களை விடுவீங்கன்னு இருக்கேன், இங்கேருந்து ஏமாற்றி கூட்டின்னு போயிட்டு அங்கே போய் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. யார் இந்தியர்கள் அங்கே போய் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அவங்கள வந்து வேலையில்லா திண்டாட்டம் இங்கே இருக்கிறதுனால தான் சார் இந்தியர்கள் அங்கே போய் சண்டை போட்டுட்டு இருக்கான். அவன் ஒன்றும் தெரியாதவனை போய் உக்ரைன் வார் ஃப்ரண்ட்டில் போய் நிற்க வச்சிங்கன்னா அவன் எப்படி சார் சண்டை போடுவான் அவன்? அதை நீங்கள், அது உங்களுக்கு அவமானம் இல்லையா? அது ஆக்சுவலாக இங்கே வேலை கிடைக்காத ஒரு சூழலில் தான் அவங்க போகிறான். அந்த மாதிரி இந்தியர்கள் எத்தனை பேர் வேலை கிடைக்காத சூழலில் வந்து நிறைய பேர் இஸ்ரேல் ஆர்மியில் கூட சேர்ந்துருக்கிறதா சொல்கிறாங்க நிறைய பேர். அதனால் வந்து பாயிண்ட் என்னென்னா வந்து உங்களால் வேலையை கொடுக்க முடியல இளைஞர்களுக்கு. இன்றைக்கி இளைஞர்களோட முக்கியமான பிரச்சனை வேலையில்லா திண்டாட்டம். அதை உங்களால் அட்ரஸ் பண்ணவே முடியல. அது தீர்ப்பதற்கான ஒரு முயற்சியும் எடுக்க மாட்டேன்றீங்க நீங்கள். அதோடைய விளைவு தான். அப்புறம் நீங்கள் மக்கள்கிட்ட வந்து மத உணர்வுலாம் தூண்டி விட்டீங்க. இந்த எலெக்ஷனில் உங்கள் மத உணர்வுலாம் பெருசாக வேலை செய்யலை. நீங்கள் ராமர் கோயிலெலாம் சொல்லி பார்த்தீங்க, ராமர் கோயில் இருக்கிற இடத்துல நீங்கள் தோற்று போயிட்டீங்க. அதனால் மத உணர்வு இனிமேல் நீங்கள் இந்து இந்த மாதிரி விஷயங்கள், ராகுல் காந்தி பேசினது திசை திருப்பி அவர் இந்துக்களை வந்து வன்முறையாளர்கள் சொல்கிறாரு, நீங்கள் அது ஒன்றும் எடுபடுற மாதிரியே தெரியல. அதையெல்லாம் அன்றைக்கே மறந்துட்டாங்கன்றது தான் நம்மளுடைய கருத்து. ஆனால் மக்கள் இனிமேல் நீங்கள் மதம் போன்ற விஷயங்கள், பாகிஸ்தான் போன்ற விஷயங்கள், இஸ்லாமியர்கள் உங்கள் தங்கத்தை எடுத்து பிடுங்கிடுவாங்க, தாலியை பிடுங்கிடுவாங்க, இதெல்லாம் உங்களை வந்து உத்தரப்பிரதேசத்துலேயே உங்களை மக்கள் தோக்கடிச்சிட்டாங்க. எந்த ஊரில் நீங்கள் ராமர் கோயில் வச்சு நீங்கள் இதெல்லாம் பண்ணீங்களோ அங்கேயே உங்களை மக்கள் தோக்கடிச்சிட்டாங்கிறது தான் அடிப்படையான விஷயம். அது இனிமேல் மக்கள்கிட்ட வந்து உண்மையான பிரச்சனைகள் எதுவோ அதை நீங்கள் தீர்க்காத மக்கள்கிட்ட திசை திருப்பினீங்கன்னா மக்கள் அதை கண்டுகொள்வார்கள், அடையாளம் கண்டுகொள்வார்கள், உங்களை வந்து தேர்தலில் தோற்கடிப்பார்கள். அதுதான் இன்னைக்கு இருக்கிற விஷயம். அதனால் பிரியங்காவும் ராகுலும் காங்கிரஸுக்கு பலமாக இருப்பது வந்து மோடியுடைய கண்ணை உறுத்துகிறது. அதை உறுத்தும் போது அவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு தனிநபர் தாக்குதலில் இறங்குறாங்க, அந்த குடும்பத்தையே தாக்குறாங்க. நேரு குடும்பத்திலே ஆரம்பித்து இன்னைக்கு எந்த காங்கிரஸ்காரங்களா கேட்டு பாருங்க சார், உங்களுக்கு பலம் எதுன்னு கேட்டு பாருங்க. நிச்சயமாக ராகுலும் பிரியங்கா தான் எங்கள் கட்சிக்கு பலன்றாங்க. அவங்க தான் ஓட்டு வாங்கி கொடுக்குறாங்க, அவங்கள நம்பி தான் மக்கள் ஓட்டு போடுறாங்க ஆக்சுவலாக. ஸோ அப்படிலாம் இருக்கும்போது மோடிக்கு வந்து அவர் சாதனையை சொல்லி ஓட்டு கேட்காம அவர் வந்து மற்றவர்களை குறை சொல்லியே ஓட்டு கேட்டு பழக்கப்பட்டவராக இருக்கிறதுனால அவர் இது மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கார். இதெல்லாம் வந்து நிச்சயமாக வந்து மக்கள்கிட்ட எடுபடாது ஆக்சுவலாக.
இப்போ மத அரசியல் பண்ணியாச்சு, ஒரு குடும்பம்னு சொல்லியாச்சு, எடுபடலைங்கும் போது அடுத்து மோடி அவர்கள் எந்த அஸ்திரத்தை பிரயோகிப்பாங்க?
இல்லை, அவங்க மோடி அவர்கள் வந்து அஸ்திரத்தை பிரயோகிக்கிறதுனா வந்து அந்நிய சக்திகள் சதி அதான் சொல்லுவார். அடுத்தது நம்மளை நாட்டை கவுக்கிறதுக்கு அந்நிய சக்திகள் சதி பண்ணுறாங்க அப்படின்னுவார். ஏன் இந்த சக்திகள் வந்து என்ன எங்கள் கவர்மெண்ட்டை கவுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்கன்னு. இதுதான் இவங்க பொதுவாக சொல்கிற ஒரு விஷயங்கள் தான், புதுசாக எதுவுமே இருக்காது சார். இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. பாகிஸ்தான் சதின்னு சொல்லுவாங்க, அந்நிய சக்திகள் சதின்னு சொல்லுவாங்க, வெளிநாட்டு சக்திகள் சதின்னு சொல்லுவாங்க, பல்வேறு சக்திகள் சதின்னு சொல்லுவாங்களே தவிர நேரடியாக வந்து என்னுடைய ஃபெயிலூர் தான், என்னோட நாங்கள் இதெல்லாம் செய்ய முடியல அப்படி, அதனால தான் மக்கள் எங்களுக்கு ஓட்டு போடல அப்படின்னு இவங்க ஒத்துக்கிற லெவலில் இவங்க இல்லை. ஆக்சுவலாக வந்து அதை ஒத்துண்டு அதை வந்து அதுக்கேற்றபடி தீர்வு காணறதுக்கு முயற்சி செய்தாங்கன்னா பரவாயில்ல, அதுக்கான முயற்சியும் அவங்க எடுக்க மாட்டேன்றாங்க ஆக்சுவலாக. அதனால ஏதாவது ஒரு காரணம் யார் மேலேயாவது பாலை வந்து யார் மேலேயாவது தூக்கி போட்டு தான் தப்பிக்கிற வேலையை தான் அவங்க பார்த்துட்டு இருக்காங்களே தவிர உண்மையான பிரச்சனைகளை வந்து தீர்க்கறதுக்கான முயற்சிகள் எடுக்க மாட்டேன்றாங்க.
தொடர்ந்து நீங்க பேசும்போது மோடியின் செல்வாக்குக்கு ஈக்குவலா ராகுல் வந்துட்டு இருக்காருன்னு சொன்னீங்க. 10 வருஷமா ஒன்றும் பண்ணலன்னு உங்க உள்ளிட்ட நிறைய பத்திரிகையாளர் சொல்றீங்க. 10 வருஷம் ஒண்ணுமே பண்ணாம மோடி இமேஜ் இந்த அளவுக்கு உயர்றதுக்கு என்ன காரணம்?
அவர் வந்து இந்த மீடியாக்கள்லாம் காத்தடிச்சு உயர்த்தினது தான் காரணம், வேற ஒன்றும் கிடையாது. இந்த மீடியாக்கள் வந்து பிஜேபிக்கு ஆதரவாக மோடியை வந்து உயர்த்தி பிடித்தது தான் ஒரு காரணம். ரெண்டாவது, அவர் வந்து ஏற்கனவே மத ரீதியாக இந்துக்களை கன்சாலிடேட் பண்ணி இந்த ராமர் கோயில் போன்ற விஷயங்களை சொல்லி அதில் அவர் அந்த மத ரீதியான கன்சாலிடேஷனில் செல்வாக்கை சேர்த்தது ஒரு காரணம் ஆக்சுவலாக. அது இப்போ அந்த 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 பிம்பம் வந்து உடைபட்டு கொண்டிருக்கிறது.
இல்லை மறுபடியும் வந்து நம்ம இந்துக்களுக்கு எதிரான ஒரு கட்சி காங்கிரஸ் அப்படிங்கிறது வந்து மறுபடியும் இப்போ எடுபடுறதுக்கான வாய்ப்பு இல்லையா?
அது எடுபடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடையாது சார். இந்த மாதிரி இந்து, முஸ்லீமு, பாகிஸ்தானு, வெளிநாட்டு சதி இதெல்லாம் வந்து மக்கள் பார்த்து ரொம்ப சலிச்சு போயிட்டாங்க.
இல்லை ஜாமீன்ல தான் வெளில வந்திருக்கீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, நாடாளுமன்றத்தில் பிரதமர் ராகுல சொல்றாரு.
அதெல்லாம் சொல்லுவா சார், அதெல்லாம் ஒரு மிரட்டல். அதெல்லாம் அவதூறு வழக்கில் ஜாமீனில் வந்தால் என்ன பண்ண போகிறாங்க சொல்லுங்கள். எவ்வளோ நாட்டில் எவ்வளோ அவதூறு வழக்கு இருக்குது, எவ்வளோ பேர் அவதூறு பண்ணுறாங்க. நேற்று கூட ஒரு நாம் தமிழரில் சாட்டை முருகன் ஒருத்தர் ரொம்ப மோசமாக பாட்டெல்லாம் பாடியிருக்காரு. அவர் நீதிபதி என்ன பண்ணுறாரு, இவரே அரெஸ்ட் பண்ணீங்க வெளில விடுங்கன்னு தான் சொல்கிறாரு. அதனால் வந்து உங்கள் நோக்கம் என்ன? நீங்கள் பார்லிமெண்ட்டில் ராகுல் காந்தி பேசியிருந்த நோக்கம் என்ன? இந்துக்கள் பேரை வச்சுட்டு நீங்கள் வன்முறை பண்ணுறீங்க பாஜகன்றதான் அவர் பேச வந்த விஷயம் ஆக்சுவலாக. நீங்கள் அதை வந்து இந்துக்களே வன்முறையாளர்கள்னு திசை திருப்பி விட்டீங்க. இங்கே உதயநிதி வந்து சனாதனத்தை ஒழிக்கணும்னா இந்துக்களே ஒழிக்க பார்க்குறாங்கன்னு திசை திருப்பி விடுறீங்க. எல்லாமே பாஜகவில் பாருங்களேன், மேலே பிரதமர்லேருந்து அண்ணாமலை வரையும் பேச்சுக்களை திசை திருப்புறது தான் இருக்காங்களே தவிர உண்மையான ஒரு இது கிடையாது. அக்கறையோட ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணணும், இல்லை ஒரு கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும் கிடையாது. எல்லாமே திசை திருப்புறது. அதனால் வந்து இந்த மாதிரியான பிரச்சாரம் இருக்குல்ல, இப்போ வந்து இந்துக்கள் வன்முறையாளர்கள் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்லிட்டாரு அப்படின்னு, அதெல்லாம் அன்னைக்கோடய அடங்கி போச்சு சார். இன்றைக்கி யாரும் அதை பற்றி பேசுகிற மாதிரியே தெரியல ஆக்சுவலாக. இன்றைக்கெல்லாம் மக்கள் பிரச்சனைகளை பற்றி தான் நினைக்கிறாங்க. இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டுன்னு தான் கேட்குறாங்களே தவிர இதுக்கு என்ன மாற்று பண்ண முடியும், நம்மளால் நம்ம முயற்சி முழு முயற்சி எடுபடலையே, அவர் 240 வந்துட்டு கூட்டணி கட்சியோட ஆட்சி அமைச்சிட்டாரே அப்படின்னு தான் நினைக்கிறாங்களே தவிர, ஏன்னா ஒரு 10 வருஷம் என்பது ஒரு ஆட்சிக்கு நீண்ட காலம் சார். அது வந்து இயல்பாகவே நடுநிலையாக இருக்கிறவங்க, எந்த கட்சியும் சாராதவங்க கூட என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு சேஞ்ச் வேணும், ஒரு மாற்றம் வேணும்னு நினைப்பாங்க. அந்த மாற்றத்தை வந்து செய்ய முடியாதபடி போயிடுச்சு. ஆக்சுவலாக மக்கள் வந்து இன்னும் கொஞ்சம் இதாக உஷாராக இருந்தாங்கன்னா ஒரு முழு மாற்றத்தை கொண்டாந்துருப்பாங்க. அவங்க எதிர்பார்த்த மாற்றம் நிகழலை. அதனால் அந்த மாற்றத்தை நோக்கி அடுத்த வாட்டி இன்னும் அந்த மாற்றத்தை எவ்வளோ சீக்கிரம் கொண்டு வர முடியுமோ அதுக்காக மக்கள் காத்துட்ருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
73 வயசாவது, ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் உழைக்கிறாரு அப்படின்னு அமித்ஷா சொல்றாரு. 3 மடங்கு உழைப்பேன்னு ரஷ்யால பிரதமர் சொல்றாரு. இது மக்கள்கிட்ட போயிடுபடாதா?
ஏங்க, உழைக்கிறது உழைக்காதெல்லாம் வந்து பலனுள்ள உழைப்பாக இருக்கணுங்க. யாருக்காக உழைக்கிறீங்க, எதுக்காக உழைக்கிறீங்க?
இல்ல, ரஷ்யா போய் இந்தியாவுக்காக உழைக்கிறாரு.
இல்லை, அதாங்க இந்தியாவுக்காக தான் உழைக்கிறது. இந்திய மக்களுக்கு அது எந்த விதத்தில் பயனளிச்சிருக்கு சொல்லுங்கள்? எவ்வளோ 2 கோடி பேருக்கு ஆண்டுக்கு வேலை கொடுத்து நீங்களா என்ன பண்ணீங்க
இல்லை சார், அங்கே இந்தியா உயரிய விருதான வந்து அங்கே இருக்கக்கூடிய உயரிய விருது மோடிக்கு கொடுத்துருது இந்தியாவுடைய கௌரவம்.
சார்? இந்த மாதிரி விருதெல்லாம் வந்து நேரு முதற்கொண்டு எல்லாரும் வாங்கியிருக்காங்க சார். இதெல்லாம் புதுசு கிடையாது. இப்போ தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர ஆட்சியாளர்கள்னு சொல்லுவாங்க, மத்திய அரசு எங்களுக்கு அந்த துறையில் விருது கொடுத்தது, இந்த துறையில் விருது கொடுத்தது. பல இப்போ ஜல்ஜீவனில் போன வருஷம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் சிறந்த மாநிலம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல விருது வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி விருதுன்றது வந்து கொடுக்குறது இது தொடர்ந்து நடக்கிற ஒரு விஷயம். இந்திரா காந்தியோ ராஜீவ் காந்தியோ இல்லை வந்து நேருவோ அவர்கள்லாம் வாங்காத விருது வெளிநாடுகளில். இந்தியா கூட்டு சேராத நாடுகளுடைய அமைப்பை உருவாக்கினதே வந்து நேரு தான் சார். நான் அலைன்டு கண்ட்ரீஸோட அமைப்பை உருவாக்கினதே நேரு தான். ஸோ இந்த மாதிரி உலகத்துக்கே வழிகாட்டியாக இருந்தவர் நேரு தான். ஓரளவுக்கு உலகத்தில் அமைதி நிலவரணும்னு பாடுபட்டவரும் நேரு தான். அதற்காக பல முயற்சிகள் எடுத்தவரும் நேரு தான். அதனால் அவரை விட ஒன்றும் பெருசாக வந்து மோடி இங்கே பண்ணிட போகிறதில்ல. இவரால் உக்ரைன் போரை நிறுத்த முடியுமா? நிறுத்தத்துக்கான வாய்ப்பு இருக்கா? இல்லை இஸ்ரேலில் காஜாவில் வந்து உயிரை விட்டு இருக்காங்களே ஆயிரக்கணக்கான பேர், அதை தடுத்து நிறுத்த முடியுமா அவரால்? இன்ஃபேக்ட் இந்தியா வந்து இஸ்ரேலோட ரொம்ப நெருக்கமாக இருக்குது ஆக்சுவலாக. ஏன் உங்களால் நிறுத்த முடியல? அதனால் நீங்கள் உலக அமைதிக்காக நீங்கள் பாடுபடுறேன்னு சொன்னீங்கன்னா, இல்லை உலகத்தில் பெரிய தலைவர் உங்களுக்கு அவார்டு கொடுக்குறாங்கன்னா அது கொடுப்பாங்க. ஏன்னா இந்தியா வந்து ஒரு பெரிய நாடு சார். இந்தியா வந்து மார்க்கெட்டிங்க்கு பெரிய நாடு. இப்போ உலக நாடுகள் எல்லாமே இந்தியாவை வந்து சைனாவில் அவங்களால மார்க்கெட் பண்ண முடியாது. ஏன்னா சைனா வந்து எல்லாத்தையும் மார்க்கெட் பண்ணி அவன் வெளியில் அனுப்பிச்சிட்டு இருக்கான். அங்கே போய் உங்கள் பொருளை எதுவும் திணிக்க முடியாது. இந்தியாவில் வந்து உங்கள் பொருளை மார்க்கெட் பண்ண முடியும். அதனால் எல்லா நாடுகளுக்கும் இந்தியாவோட ஒரு நெருக்கமான தொடர்பு இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்திய தலைவர்களை வந்து ஒரு தாஜா பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அதோட விளைவுகள் தான் இந்த மாதிரி அவார்டை தவிர வேறு ஒன்றும் கிடையாது ஆக்சுவலாக.